இப்போ வந்து எவ்வளோ காத்தடிச்சாலும் வச்சுக்கோங்களேன், இந்த கொடி வந்து அறவே அருவாது. இந்த அவரைக்காய் வந்து செடி அவரைங்க. 29 டிகிரி செல்சியஸ் 32 இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால இந்த அவரைக்காய் வந்து செடி அவரை பூ பூத்து பிஞ்சே வருது. ஊட்டியில கிடைக்கும் பார்த்தீங்களா, அந்த காய்கறி மட்டும்தான் இல்லைன்னு நினைக்கிறேன். அறுவடை வேணும்னா வெயில் நிறைய வேணுங்க, மழையும் நிறைய வேணும், சத்துக்களும் நிறைய வேணும். கிளைமேட்டை வந்து நம்ம அனுபவிக்கணுங்க. அதை விட்டுட்டு எனக்கு இந்த 25 ரூபா ரோஜா செடி வரல கிரலன்னா நம்ம சொல்லக்கூடாது. இருக்கிற வரைக்கும் நம்ம கூட இருக்கோம், நம்மளும் சந்தோஷமா இருக்கலாம், நம்மளும் பார்க்கலாம். இந்த பூ பூத்துருக்கா பெண் பூ, இதுல வந்து நம்ம ஆண் பூ எடுத்து, இதுதான் ஆண் பூ, டாங்கிள்ஸ் மாதிரி இருக்கு. அப்படியே ரெண்டு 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 ரெண்டா நிறைய பன்னீர் ரோஜா வந்தா அவசியம் ஒரு பியூட்டிஃபுல்லான ஷார்ட்ஸ் நான் ஷேர் பண்றேன். காட்ட முடியுமா பாருங்க கிட்ட. மகரந்த சேர்க்கை செஞ்சு ஒரு சொரக்காய் வந்து வர ஆரம்பிக்குது. பச்சை காய் வச்சிருக்கு பாருங்க புடலங்காய். இதை நான் கண்டிப்பா மகரந்த சேர்க்கையே செய்யல. All credit goes to one person. அது யாரு அப்படின்னா, கத்திரிக்காய்லாம் எனக்கு பிடிக்காதுன்னு சொல்றவங்க கூட வளர்ந்துட்டு வர மஞ்சளை போய் டப்பு டப்புன்னு புடுங்கிக்கிட்டு செடியில எதை பண்றனோ அதை வந்து டே பை டே நோட்டீஸ் பண்ணிட்டே இருப்போம் ஒவ்வொரு நாளும். ஆடிப்பட்டம் தொடக்கங்க, இப்பதான் எல்லாரும் விதை வைப்பாங்க. ஆனா என்னோட மாடி தோட்டத்தை சுத்தி பாருங்களேன், காடு மாதிரி வந்து காட்சி அளிக்குது. நிறைய மரம்லாம் உயரமா போயிடுச்சு. ஏகப்பட்ட கொடி காய்கறிகள், செடி வகைகள், பூ செடி வகைகள் இந்த மாதிரி நிறைய இருக்கு. இப்போ மாடிக்கு துணிலாம் காய வைக்க வருவாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து என்கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி இந்த வழியே இல்லையே, எதையாவது கழிச்சு கழிச்சு விடலாம்ல அப்படின்னு சொல்றாங்க. இங்க இருக்க செடிகளை வந்து கழிக்கவே முடியாதுங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து நம்ம தினம் தினம் சமையலுக்கு உபயோகப்படுத்துற காய்கறி செடிகள், அதே மாதிரி பூச்செடிகள். இது வந்து தேவையில்லாத ஒரு கருவேல மரமோ அந்த மாதிரிலாம் கிடையாது. இப்போ இந்த முருங்கை மரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இதுல இருக்க முருங்கைக்கீரையை நான் வாரத்துல ஒரு தடவையாவது சமைச்சிருவேன். இதுல வந்து கழிக்கவே முடியாது. இது காடு மாதிரி தான் இருக்கும். Hi friends, welcome back to my channel Raji Gowthaman. மாடி தோட்டம் பத்தி நீங்க பல வித்தியாசமான பதிவுகள் பார்க்க கண்டிப்பா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே மாதிரி இந்த பதிவுல வந்து நாம ஜூலை மாசத்துல என் மாடி தோட்டம் முழுக்க என்னென்ன செடிகள் இருக்குன்னு தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வெண்டைக்காய் செடிகள் தான் என் தோட்டத்துல வந்து நிறைய வளர்ந்துருக்குங்க. அதனால நான் ஒரு ஷார்ட்ஸ் வந்து போட்டேன், வெண்டைக்காய் வந்து நான் இனிமே விதை வைக்க போறது இல்லைன்னு. இது பாருங்களேன், இது வந்து ஒரு குட்டை வெண்டைக்காய் ரகம். இது வந்து 3 மாசமா இருக்கு. இதுல மாவு பூச்சி தாக்கி இருக்கு பாருங்களேன் ஒரு இலை. இதெல்லாம் வந்து நம்ம அப்பப்ப நீக்கிடணும். இதுல வந்துட்டு நிறைய வீட்ஸ் இருக்கு. ஆனா கத்திரிக்காய் விதை போட்டு ஏதோ ரெண்டு முளைச்சிருக்கு. இது என்ன கத்திரிக்காய் ரகம்னு எனக்கு தெரியல. அதே மாதிரி இதை பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு ஒரு தொட்டியில ஒரு முள்ளங்கி வச்சிருக்கோம். இதுவே கிழங்கு வைக்கலன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், நல்ல சத்துக்கள் போட்டா வைக்கும். மிளகா செடிலாம் என்ன ஆச்சு அப்படின்னா மந்தமான கிளைமேட்டுங்க, ரொம்ப ரொம்ப ஒரு மந்தமான கிளைமேட்டு, வெயிலே கிடையாது. அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா இலையெல்லாம் கொட்டி போய் மிளகா செடிக்கு வந்து ஒத்துக்காது போல. மற்றதெல்லாம் நல்லா வருது, ஒரு சில மிளகா செடி மட்டும்தான் ஒழுங்கா வருது. மீதியெல்லாம் வந்து காஞ்சி போய் இந்த வாடி போயிடுச்சு. இது வந்து சொரக்கா கொடி. இங்க நிறைய க்ரோ பேக்ஸ் இருக்கு. இதுல சொரக்கா வந்து மேலேயே தான், அதுலயே பீர்க்கங்காவும் இருக்கு. நான் எப்போதுமே ஒரே இதுலயே எல்லாத்தையும் சுட்டி சுட்டி விட்டுருவேன். இது ரெண்டும் பாருங்க, பச்சை நீட்டு காராமணி, அதையும் இதுலயே சுருட்டி விட்டுருக்கேன். ஸோ வந்து இந்த கொடி எங்க போகுது அப்படின்னா மேலே இரும்பு கம்பி கட்டியிருக்குமா, அதுல வந்து போகுது. ஸோ இங்க இருக்க மொத்தம் 6 தொட்டிகள்ல அதுதான் வந்து போயிட்டு இருக்குங்க. அந்த 6 தொட்டி பக்கத்துல காலி தொட்டியும் இருக்கு. காலி தொட்டிலாம் இப்போதைக்கு நான் எதுக்கு வச்சிருக்கேன் அப்படின்னா தக்காளி செடி வளர்க்கறதுக்காக மட்டும். நீங்க இப்பதான் மாடி தோட்டம் போட ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா, நான் வந்து நல்லா செலவு பண்ணி தோட்டம் போடுறவங்களுக்கு சொல்றேன். எனக்கு என் தோட்டம் வந்து பார்க்க அழகா இருக்கணும், நான் ஒரு காஃபி குடிக்கணும், நான் ரெஸ்ட் எடுக்கணும், ஃபோன் பார்க்கணும், அதுக்கு வந்து அழகான ஒரு தோட்டமா இருக்கணும்னு செலவு பண்றவங்களுக்கு நான் சொல்றேன். செலவு பண்றவங்க மாதிரி இருந்தீங்க அப்படின்னா அந்த கொடியெல்லாம் ஏறுது பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு 10 அடியில இரும்பு கம்பியில ஷெட்டு மாதிரி போட்டுக்கலாம். அதாவது ரொம்ப ஓட்ட ஓட்டையா. ஸோ இது போய் என்ன ஆகும், அதுல பிடிச்சிக்கும். நம்ம ஒவ்வொரு கொடியா நூலை கட்டி நூலை கட்டி ஏத்த தேவையில்ல. இல்லை அப்படின்னா இதுதான் வழி. இப்போ நான் ஒரு 10 தொட்டி இல்லைன்னா ஒரு 20 தொட்டியில கொடி வச்சிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், 20யுமா நான் ஏத்தி ஏத்தி விட்டுட்டு இருப்பேன். அதனால அது 6த்தையும் நான் ஒன்னா சேர்த்து அடர்த்தி ஆக்குறேன். இப்போ வந்து எவ்வளோ காத்தடிச்சாலும் வச்சுக்கோங்களேன், இந்த கொடி வந்து அறுவாது, அறந்துட்டு விழுந்துரும்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆகாது. மூணு கொடி காய்கறிகள் வந்து போகுது. ஸோ அந்த மாதிரி தான் நம்ம வந்து பண்ணணும். நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு பாருங்க இது. அதுக்கு பக்கத்துலேயே வந்து பூச்செடிகள் இருக்கு. இங்க பாருங்க, இது வந்து ரோஜா மல்லி. இந்த ரோஜா மல்லியை வந்து பூக்க விடாம நித்திய மல்லி வந்து ஓவர்டேக் பண்ணுது. இங்க பாருங்க, இது எங்கெங்கேயோ போய் எப்படி எப்படியாலெல்லாம் வளருது பாருங்க. இதெல்லாம் வந்து நம்ம கழிக்கலாம், இருந்தாலும் அப்படியே விட்டு வச்சிருக்கோம். இங்க பார்த்தா அவரைக்காய், அதுக்கு பக்கத்துல மதுரை மல்லி, வெள்ளை கத்திரிக்காய். இங்க பாருங்க மதுரை மல்லி எப்படி பூத்துருக்குன்னு. இது பாருங்களேன், குண்டு குண்டா பூத்துருக்கா, சூப்பரா. இது வந்து வெள்ளை கத்திரிக்காய். இந்த பீர்க்கங்காய் வளர்ற க்ரோ பேக்கை காட்டுங்களேன். இதுல ஒரு முக்கியமான விஷயம் இருக்குங்க. என்ன அப்படின்னா இங்க பாருங்களேன், அவரைக்காய் வருது. இந்த அவரைக்காய் வந்து செடி அவரைங்க. இந்த ஜூலை மாசத்துல வராது, செப்டம்பர் முடிஞ்சு அக்டோபர்ல தான் வரும். அப்போ இப்போ எப்படி வருது அப்படின்னா, இந்த கிளைமேட் வந்து 29 டிகிரி செல்சியஸ், 32 இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால இந்த அவரைக்காய் வந்து செடி அவரை பூ பூத்து பிஞ்சே வருது. ஸோ இது வந்து மலாட்ட மல்லி, இது ஒரு ரகம். இப்படி பூக்கும் இங்க பாருங்க.
பெருசா பூக்கும். நிறைய செடிகள் வளர்ந்தாலும் அந்த தொட்டியில வந்து நம்ம கொடுக்குற சத்துக்கள்னால தேவையில்லாத செடிகளும் வருதுங்க. அதை பிடுங்கி பிடுங்கி எரிக்கிறதே வந்து போதுமானதா இருக்கு, வேலையா இருக்கு. இப்ப இந்த மிளகா பாருங்களேன், இது நல்லா வந்திருக்கா? அதான் சொல்றேன், ஒரு சில மிளகாலாம் ஒழுங்கா வருது, ஒரு சில மிளகா ஒழுங்கா வரமாட்டேங்குது. இது ஒரு செடி, இங்க பாருங்க, இது வந்து ஏதோ வானம் பார்த்து காய்க்கும் போல. இந்த மிளகாலாம் பூலாம் மேல தூக்கி தூக்கி இருக்கு, மேல மேல இருக்கு. ஏதாவது கம்போஸ்ட்ல கலந்து வந்திருக்கலாம், ஏற்கனவே போட்ட விதைகள்ல வந்திருக்கலாம். ஆனா மிளகா நாத்து எங்க முளைச்சாலும் நான் விட மாட்டேன், எடுத்து வச்சிருவேன். கத்திரிக்காய் நாத்தும் அப்படிதான், தக்காளி நாத்தும் அப்படிதான். என் தோட்டத்துல எங்க வளர்ந்தாலும் உடனே உடனே நான் வந்து எடுத்து வச்சிருவேன். இது வந்து வெள்ளை கத்திரிக்காய் பூச்சி தாக்கி இருக்கு பாருங்க. இதுல எவ்வளவு வீட்ஸ் பாருங்களேன். இந்த வீட்ஸ்னா இது வந்து பக்கத்துல இருக்க காலி தொட்டிங்க. இங்க பாருங்க, இது ஒரு காலி தொட்டி. ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் தக்காளி வளர்க்க போறேன். அந்த தொட்டியும் காலி தொட்டி, அதுலயும் நிறைய வீட்ஸ் இருக்கு. அதுலலாம் வந்து நான் தக்காளி வளர்க்க போறேங்க. தக்காளி விதை புழிஞ்சு விட்டுருக்கேன், அது வந்து நல்லா முளைச்சி வருது. அது வளர்க்கறதுக்காக அந்த தொட்டியெல்லாம் அப்படி அப்படியே வச்சிருக்கேன். அதை அந்த வீட்ஸ் எடுத்து நம்ம காய போட்டு சீக்கிரத்திலே எரிச்சிடலாம். அந்த மாதிரி இது வெள்ளரிக்காய் பிஞ்சு விட்டுருக்கு பாருங்க. புருசு புருசா ரெண்டு வெள்ளரிக்காய் அறுவடை பண்ணி சூப்பரா நம்ம சாப்பிட்டோமா, அதை ஷார்ட்ஸ்லயும் ஷேர் பண்ணோம். இப்போ இந்த பூவை வந்து நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன். இது நாளைக்கு பெருசாகும், பூக்கும். அப்புறமா அந்த பெண் பூ இருக்கு பார்த்தீங்களா, அதை எடுத்து நம்ம மகரந்த சேர்க்கை வந்து செய்யணும். காராமணிக்கெல்லாம் அளவே இல்லாம போயிடுச்சு. கொடியை கட்டி விட்டாலும் எவ்வளவு தூரம் வந்துட்டு இருக்கு பாருங்க. இதை எடுத்து மேல சுத்தி விடணும். சுத்தி கொடி, மாடி தோட்டம் முழுக்க சுத்தி கொடி போட்டு இங்க பாருங்க, அந்த காரா நிறைய பூ வருது பாருங்க. இந்த தடவை இவ்வளோ காய்கறிகள் கிடைக்கும்னு நான் நினைக்கவே இல்லைங்க. ஏன்னா ஜூலையே இப்பதான் ஆடிப்பட்டம். இது பூ பூத்திருக்கு பாருங்க, நிறைய பூ பூத்திருக்கு காராமணி. மாடி தோட்டத்துல ஊட்டியில கிடைக்கும் பாத்தீங்களா, அந்த காய்கறி மட்டும்தான் இல்லைன்னு நினைக்கிறேன். மற்றபடி எல்லாமே வந்து வர தொடங்குது. இந்த கொத்தரங்காய் நிழல்ல இருந்துச்சு, நிழல்லே இருந்ததுனால இந்த கொத்தரங்காவும் பூ பிடிக்கல, இந்த வெண்டைக்காய் செடியும் பூ பிடிக்கல. இப்பதான் கிளியர் பண்ணி விட்டுருக்கோம். அதுக்கு வந்து வழி வகுத்து கொடுத்துருக்கோம். அதாவது வெயில் நல்லா படுற மாதிரி. காய்கறிகள் அறுவடை வேணும்னா வெயில் நிறைய வேணுங்க, மழையும் நிறைய வேணும், சத்துக்களும் நிறைய வேணும். ஸோ அந்த மாதிரி எல்லாமே சேர்ந்து வரும்போது தான் நம்மளுக்கு வந்து மாடி தோட்டம் வந்து பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கும். முக்கியமா நீங்க பூச்செடிகள் வைங்க, பூச்செடிகள் வச்சாதான் ரொம்ப அழகா இருக்கும். அதுவும் பாருங்களேன், இந்த 25 ரூபாய்க்கு நான் வாங்கினேன்னா இந்த ரோஜா செடி, இதுல வந்து தேவையில்லாத வீட்ஸ்லாம் வந்து வளருது. இது நம்மளாம் எடுத்து போட்டுருவோம், அப்புறமா எடுத்துக்கலாம், கவலைப்படாதீங்க. இதுல பாருங்க, அழகான ஒரு ரோஸ். இந்த கிளைமேட்டை வந்து நம்ம அனுபவிக்கணுங்க. அதை விட்டுட்டு எனக்கு இந்த 25 ரூபா ரோஜா செடி வரல கிரலன்னா நம்ம சொல்லக்கூடாது. ஒருத்தவங்க 11 செடி வாங்கலாங்களாம் 40 ரூபாய்க்கு பல்லாவரம் சந்தையில. ஆறோ ஏதோ போயிடுச்சுன்னு சொன்னாங்க. எனக்கு ஒரே கஷ்டமா போயிடுச்சு, என்னடா இது, என்ன அவங்க சரியா பார்க்கலையா போலையான்னு. கண்டிப்பா இது அடுத்த மேல இருக்காது. 45 46 டிகிரியில ரோஜா எப்படி இருக்கும்? இங்க பாருங்க, அழகா இருக்கா மட்டும். இதுல கிளையெல்லாம் வருதா? நல்ல மண்கலவில வைங்க, இருக்கிற வரைக்கும் நம்ம கூட இருக்கும், நம்மளும் சந்தோஷமா இருக்கலாம், நம்மளும் பார்க்கலாம். ஸோ இடையிடையே வச்சிருக்க பார்த்தீங்களா, அதுதான் காய்கறி செடிக்கு இடையிடையே இந்த ரோஜா செடியெல்லாம் நான் வந்து வச்சிருக்கேன். அதே மாதிரி இந்த கிளைமேட்டுக்கு கருவேப்பிலை கலரை பாருங்க, இது பாரு, கருவேப்பிள்ளெல்லாம் ஒரு வழி ஆயிடுச்சு இந்த கிளைமேட்டுக்கு. நல்ல வெயில் அடிக்கணும், நல்லா மழை பெய்யணும். அது மஞ்சள் அடிச்சு போய் நானும் இரும்பு சத்துக்காக என்னென்னலாம் போடுறேன், பார்ப்போம், வந்தா நல்லது. இது வந்து வெள்ளரி கொடி, இதுலயும் பூ பூத்துருக்கு பாருங்க. இங்க பாருங்க, இதோ பூ பூத்துருக்கா, பெண் பூ. இதுல வந்து நம்ம ஆண் பூ எடுத்து, இதுதான் ஆண் பூ. இந்த மாதிரி மகரந்த சேர்க்கை செய்யும் போது இது வந்து நல்லா நம்மளுக்கு காய் கிடைக்கும். நல்லா பிஞ்சா அறுவடை பண்ணி சூப்பராக வந்து நம்ம சாப்பிடலாம். இது பீர்க்கங்காய் தான். பீர்க்கங்காய் கொடி நிறையா வச்சிருக்கேன், காராமணி கொடி நிறையா வச்சுட்டேன், முள்ளங்கியும் வச்சிருக்கேன். வெண்டைக்காய் பிஞ்சு பிடிச்சிருக்கு பாருங்க, 2 வெண்டைக்காய். இது வந்து பிஞ்சு பிடிச்சிருக்கா. இங்கேயே கொத்தரங்காய் இருக்கு பாருங்க, அதுல பூலாம் வச்சிருக்கு. அதுலயும் நல்லா 2-3 தடவை நாங்கள் கொத்தரங்காய் சாப்பிட்டுட்டோம். என் பசங்கெல்லாம் இனிமேல் வேணாம் வேணான்னு சொல்றாங்க. பார்க்கலாம். நம்மளுக்கு தக்காளி சக்ஸஸ்ஃபுல்லாக வருதுன்னு வச்சுக்கோங்களேன், தக்காளி பச்சை மிளகா சக்ஸஸ்ஃபுல்லாக வருது அப்படின்னா நான் இந்த கொத்தரங்காவெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே குறைச்சிருவேன். அதாவது காய்ப்பு கொடுத்துட்டே இருக்கும்போது கூட எடுத்துருவேன்னு வச்சுக்கோங்களேன். அதான் காய்க்குதே ஏன் எடுக்கிறீங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அப்படிலாம் பண்ண முடியாது, நம்மளுக்கு பிடிச்சதை தான் நம்ம சாப்பிட முடியும். இது பாருங்க, அழகா இருக்குல்ல, டாங்கிள்ஸ் மாதிரி இருக்கு. அப்படியே ரெண்டு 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 ரெண்டா. இந்த காராமணியும் என் பசங்களுக்கு பிடிக்காது. பிடிக்காததெல்லாம் ஏன் வளர்க்குறீங்கன்னு நீங்க நினைக்கலாம். எனக்கு பிடிக்குங்க. இது பாருங்க எவ்வளவு விட்டுருக்கு. இது பாருங்க, நல்லா மோஷன் போகலாம். இதுல ஃபைபர் சத்து அதிகம். எப்படி நல்லா பிஞ்சு விட்டுருக்கா. அந்த காராமணி பச்சை நீட்டு காராமணி. இந்த பச்சை நீட்டு காராமணியை முத்த விட்டா இதுல வந்து விதைகள் வரும். அதை எடுத்து சுண்டல் செஞ்சு சாப்பிடலாம். நிறைய சத்துக்கள் இருக்குங்க. நம்ம எல்லாத்தையுமேலாம் ஒரேடியாக புறக்கணிக்க முடியாது. மாடி தோட்டம் அப்படிங்கிற போது பல வகையான கலவை காய்கறிகளும் நம்ம சாப்பிடணும். அதே மாதிரி ஒரே செடி வச்சுட்டு அதே நம்பியும் நம்ம இருக்கக்கூடாது. இப்போ அங்கே கொத்தரங்காய் பார்த்தீங்கல்ல, இது பாருங்களேன், இதுவும் கொத்தரங்காய் தான். இதுல 5 செடி இருந்துச்சு, 3 புட்டுக்குச்சு, 2 தான் இருக்கு. ஸோ இது வந்து உயரம் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட 7 அடி இருக்கு. ஒரு சேலஞ்சுக்காக அதை வந்து நான் விட்டு வச்சிருக்கேன். கிட்டத்தட்ட 10 அடி போன அப்புறம் சேர் போட்டு உங்களுக்கு காமிக்கணும்ல, நான் இவ்வளோ 10 அடிக்கு நான் கொத்தரங்காய் செடி வளர்த்துட்டேன், அதுக்காக அதை நான் வந்து விட்டு வச்சிருக்கேன். இங்கெல்லாம் வந்து பாருங்களேன், டிராகன் ஃப்ரூட் தான் ஃபுல்லா. இந்த டிராகன் ஃப்ரூட் இது வரைக்கும் எனக்கு பழமே வரல. நான் ஊர்ல கொண்டு போய் கனவு தோட்டத்துல இரும்பு ஸ்டாண்ட் போட்டு அங்க வளர்க்க போறேன். அதே மாதிரி இது சம்மர் ஸ்னோ, பல்லாவரம் சந்தையில வாங்கினது. அழகா பூ வச்சிருக்கு பாருங்க. இங்க பாருங்க, நிறைய பூக்கும், நிறைய மொட்டுக்கள் வந்துகிட்டே இருக்கும். இந்த பாருங்க மொட்டு இதோ இங்கெல்லாம். ஸோ அந்த மாதிரி அது பக்கத்துல ஒரு தக்காளி செடி, நல்லா பாருங்க, பூ வச்சிருக்கு. கிட்ட காட்டுங்க. இது வந்து இடிக்குது. இங்க முள்ளு செடி இருக்கு பார்த்து. முள்ளு செடினா முள்ளு டிசம்பர் பூ செடி தெரியுதா? பூ வச்சிருக்கிறது தெரியுதா? அங்க பூ, அது அது தக்காளி பூ. ஆனா பூ சின்னதா இருக்குங்க. மேபி செரி டொமேட்டோவா இருக்கலாம். இந்த கொத்தரங்காய் கதை வந்து இப்படி முடியுது. இதுக்கு பின்னாடி காம்பவுண்ட் சோர்ல லேடி பூ, இது பேரு லேடி பூ.
இது செடியா வளரும் நாங்க பார்த்தா கொடி மாதிரி போகுது. இதுல இருக்க கோவக்காய் கசந்துருச்சு, அதனால நான் அந்த கோவக்காய் செடியை தூக்கி போட்டுட்டேன். இது காலி தொட்டி தான், வெறும் காலி தொட்டி அப்படியே இருக்கு. இது அடுக்கா பூக்கக்கூடிய ப்ளூ கலர் சம்பங்கி பூ. அது பக்கத்துலேயே பாருங்க கீழே இது காராமணி தான். இது வருது இங்க பாருங்க, காராமணி வந்துட்டு இருக்கு நிறையா. இது நல்லா ஏறுதுங்க. இந்த காராமணிக்கெல்லாம் 4 நாள் தண்ணி ஊத்தலைனாலும் நல்லா வரும் போல இருக்கு, சூப்பரா நல்லா ஏறுது. இது பாருங்க, தன்னாலேயே வளர்ற சேப்பங்கிழங்கு. இதுல வந்து நான் ஒரு முள்ளங்கி வச்சேன். சரி, நல்லா பெருசா ஒன்று எடுத்தாலும் சூப்பரா அறுவடை பண்ணணும், நல்லா ஒரு ஒரு அடி 1.5 அடிக்குன்னு. அது வரல இதுல சேப்பங்கிழங்கு வருது. அதே மாதிரி இது பாருங்களேன், மிளகா செடி, அதுலேயும் தன்னாலேயே இங்க பாருங்க சேப்பங்கிழங்கு வளருது. எப்படின்னே தெரில இதெல்லாம். இது வந்து கனகாம்பரம், மஞ்சள் கலர்னு சொன்னாங்க, தெரியல. இது மிளகா. காராமணி நிறைய வச்சுட்டேன்னு நினைக்கிறேன், இனிமேல் வைக்கக்கூடாது. பனிக்காலத்துல வைக்கணும்னா வேணா வைக்கலாம், ஜான்வரி சீசன்ல. இது எல்லாமே ஓரளவுக்கு அறுவடை கொடுத்துட்டு காஞ்சி போனாதான் இனிமே விதைகளே. இது பாருங்களேன், பன்னீர் ரோஜா எங்க சித்தி கொடுத்தது. அவங்க வாடகை வீட்டில் இருக்காங்க. ஸோ அவங்கள வந்து தோட்டம் போடக்கூடாதுன்னு ஹவுஸ் ஓனர் சொல்லிட்டாங்களாம். அதனால அவங்க இப்போ செடிகள்லாம் வளர்க்குறது கிடையாது. எனக்கு அதை நினைச்சு கஷ்டமா தான் இருக்கு. இது எப்படி தலையுது பாருங்களேன், ஃப்ரெஷ்ஷாக நிறைய முட்டுக்கள் வரும்னு நினைக்கிறேன்ல. நிறைய பன்னீர் ரோஜா வந்தா அவசியம் ஒரு பியூட்டிஃபுல்லான ஷார்ட்ஸ் நான் ஷேர் பண்றேன். இது எல்லாமே கத்திரிக்காய். இது பாருங்க, இந்த ரோஸ் சந்தன கலர்ல. இந்த வெண்டைக்காய் காமிச்சுன்னா அதுக்கு பின்னாடி இருக்கு. இங்க நிறைய தேனீக்கள் வருங்க, பயங்கரமான பூச்சிகள், நல்ல நல்ல பூச்சிகள்லாம் வரும். இதுவும் அந்த 25 ரூபா ரோஜா செடி தான். சூப்பரா பூத்திருக்கா, செமையா பூத்திருக்கு பாருங்க. இதெல்லாம் நாற்றுகளா வாங்கினது கத்திரிக்காய். நிறைய அறுவடை பண்றோம் நாங்க. அங்க காமிங்க, அங்கிருந்து தான் வந்து நம்ம நடந்து வந்தோம். என்னமோ அமேசான் காடு மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். அந்த வழியில இருந்து தான் வந்தோம். இப்போ இங்க மேல ஒரு மலை ஏற போறோம் அப்படின்னு. இருக்கிறது 500 ஸ்கொயர் ஃபீட் தான். இந்த 500 ஸ்கொயர் ஃபீட் இந்த மாதிரி நான் பண்ணி வச்சிருக்கிறேன். இது ராமர் பான மல்லிங்க. நல்லா அழகா பூக்கும், செமையா இருக்கும். ஒரு செடியே என்னமோ வச்சது, பார்த்தா இது இப்படி அடர்த்தியா நிறைய பூத்துட்டு இருக்கு. கத்திரிக்காய் நாற்றுகள்லாம் விதைக்கு விட்டது, ஏடா கூடமா வளருது, என்னன்னே தெரியல, காரணம் ஒண்ணும் புரியல. இந்த பக்கம் பார்த்தா இங்க வாட்டுங்க வெள்ளரிக்காய். இது வந்து வெள்ளரிக்காய் தான். இதுல பூ பூத்துருக்கு பாருங்க, பூ பூத்துருக்கா. இதையும் மகரந்த சேர்க்கை செய்யணும். அநேகமா எனக்கு நிறைய நாட்டு வெள்ளரிக்காய் கிடைக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பின்னாடி சொரக்காய். இது பாருங்க, இந்த க்ரோ பேக்ல நான் வந்து கிருணி பழம் வச்சிருந்தேன். அதுக்கப்புறமா ஒண்ணு கிடைச்சது, மண்கலவெல்லாம் மாத்தல, அதுலயே சொரக்காவை ஏத்தி விட்டா அது இந்த முருங்கை மரத்து மேல ஏறுது. நீங்க பாருங்க, இதுல இந்த வெள்ளரிக்காவும் அதுல ஏறுது, சொரக்காய் ஏறி இங்க நிக்குது பாருங்க. இதோ நிக்குதா, அப்படியே போகும், அப்படியே வரும். வந்து இந்த புடலங்காய் கொடி இதுல எல்லாம் ஏகப்பட்டது மிக்ஸ் ஆகிருக்குங்க. யாரையும் பிரிக்கே எடுக்க முடியாது, பிரிச்சனா தோட்டமே காலி. அந்த மாதிரி இஷ்டத்துக்கும் அதுவே போய் போய் தன்னாலே ஏறிடுச்சு.
மழை பெய்யுங்களா ஒரு 2 நாள் மாடிக்கு வர முடியாது. அதுக்குள்ள வந்து இந்த காய்கறிகள்லாம் என்ன பண்ணுது, அப்படி ஒண்ணு ஒண்ணு பின்னி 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 மேலே போயிடுது. ஸோ அந்த மாதிரி தான் இருக்கு. இங்கேயும் சுரக்காய் தான். இது பாருங்க, இதுவும் சுரக்காய் தான். அங்க சுரக்காவே வருது பாருங்க. ஒண்ணு காட்ட முடியுமா பாருங்க கிட்ட. மகரந்த சேர்க்கை செஞ்சு ஒரு சுரக்காய் வந்து வர ஆரம்பிக்குது. பச்சை கலர்ல அழகா இருக்குல்ல அது. காய்கறிகளை எல்லாமே நான் அழகு அழகுன்னு தான் சொல்லுவேன். பூக்களையும் அழகுன்னு சொல்லுவேன், காய்கறிகளும் அழகுன்னு சொல்லுவேன். எனக்கு இது ரெண்டு தான் அழகு அழகுன்னு சொல்ல பிடிக்கும். இந்த மாதிரி மிக்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றோம் பாத்தீங்களா. என்னதான் நம்ம கை வழியா ஒரு சிலதை மகரந்த சேர்க்கை செஞ்சாலும் இயற்கையா நினைச்சா நம்மளுக்கு வந்து கிஃப்ட் நிறைய பரிசுகளை வந்து அள்ளி கொடுக்க முடியுங்க. புடலங்காய் கொடி எப்போ வச்சது? போன பிப்ரவரி மாசம் வச்சதுங்க. நான் எப்போதையுமே எதையுமே அவசரப்பட்டு அழிக்க மாட்டேன். அந்த புடலங்காய் கொடி அதுல ஏறிச்சு. ஏறி இது அந்த இலை பாருங்களேன், புடலங்காக்கெல்லாம் இப்படிதான் இலை இருக்கும். இங்க காட்டுங்க, இதோ வருது பாருங்க. இது வந்து இங்க வரைக்கும் வந்து கடைசியா முருங்கை மரத்துல காய் வச்சிருக்கு பாருங்க புடலங்காய். இதை நான் கண்டிப்பா மகரந்த சேர்க்கையே செய்யல. ஆனா எங்க சித்தி மட்டும் சொல்லுவாங்க, நான் புடலங்காவையும் மகரந்த சேர்க்கை செய்வேன் தான், அப்பதான் அது வரும்னு. ஆனா இது தன்னால வந்தது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. இதுக்கு வந்து all credit goes to one person. அது யாரு அப்படின்னா அந்த பரங்கிப்பேட்டை சந்தையில இருந்த ஒரு அண்ணா தான். அவர் கொடுத்த புடலங்காய் விதை தான். புடலங்காய் விதையை நான் விட மாட்டேன், சுரக்காவும் நான் விதை விட மாட்டேன், பீர்க்கங்காய் மட்டும் விடுவேன். ஏன்னா அது எனக்கு ரொம்ப ஈஸியா இருக்க மாதிரி தெரியும். சுரக்காவை விட்டா அது என்னமோ 6 மாசம் 7 மாசம் 8 மாசம் காஞ்சிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும் செடியில. புடலங்காய் விடுவேன், எனக்கு சாப்பிட்றதுக்கே கிடைக்காது. அப்புறம் எப்படி நான் விதை விடுறது? அதனால அதையும் நான் பண்றதில்ல. 10 ரூபாய்க்கு அந்த அண்ணா 12 விதை கொடுப்பாரு. அதை வாங்கிட்டு வந்து வச்சா இவ்வளோ ஒரு இந்த வெள்ளரிக்காய்லாம் கூட நான் அங்க வாங்கினது தான். ஸோ உங்களுக்கு யாருக்காவது இந்த விதைகள்லாம் வேணும்னா அவசியம் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அவர்கிட்ட வாங்குறதெல்லாம் ரொம்ப தரமான விதைகள் தான். நான் வாங்கி உங்களுக்கு அனுப்ப முயற்சிக்கிறேங்க. இங்க பாருங்க பாவக்காய். இந்த பாவக்காய் கூட அந்த அண்ணன் கொடுத்தது தான். அந்த பாகற்காய் கொடியிலேயே நீ மட்டும் தனியா போகாத, நானும் உன் கூட வருவேன், ஏன்னா எனக்கு வந்து வழி இல்லைல்ல அப்படின்னு சொரக்காய் ஏறுது பாருங்க. அது வந்து இந்த வாழை மர தொட்டில இருக்குங்க. இதுல நான் ஒரு பெரிய வாழை மரம் வச்சிருந்தேன். அந்த வாழை மரம் என்னாச்சு, தண்ணி ஊத்துனாலும் ஊத்துனாலும் வேரழுகல் நோய் மாதிரி வந்து அந்த தொட்டி பத்தலையா என்னன்னு தெரியல, மாத்தி வைக்கணுமான்னு தெரியல, இறந்து விட்டது. நான் வந்து கனவு தோட்டத்துல 6-7 வாழை மரம் வந்து வச்சிருக்கேங்க, வாழை மரம் வச்சிருக்கேன். ஸோ அப்புறமா நான் என்ன பண்ணேன், சரி மாடியில நம்ம வளர்க்க வேணாம், நம்ம அங்கே போனால் அங்கே வாழை இலை கிடச்சிரும், வாழை தண்டு கிடச்சிரும், வாழைப்பூ கிடச்சிரும், வாழைக்காய் கிடச்சிரும், சரி நம்ம அங்கேயே கன்டினியூ பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இங்கே தூக்கிட்டேன். தூக்கிட்டு மண் கலவெல்லாம் கிடையாதுங்க, அதே மண் கலவையில சொரக்காய் விதை பாகற்காய் விதை வச்சேன். அது பார்த்தா சூப்பராக வருது. உங்களால் உங்களுக்கு டைம் இருந்தால் அந்த தேங்காய் புண்ணாக்குன்னு ஒன்று இருக்குங்க, அந்த கரைசலை வந்து நிறைய கொடுங்க. இது கொத்தரங்காய். இந்த கொத்தரங்கால வந்து இது பாருங்க, எவ்வளோ இடம் மேலே அமைச்சு கொடுத்தாலும் இதை வந்து டார்ச்சர் பண்ணி இது கழுத்துல முடிய போட்டு வச்சிருக்குது, சுருக்கு முடி மாதிரி. இப்படிலாம் இருந்தால் அந்த கொத்தரங்காய்க்கு பிடிக்காது. நம்ம எப்படியாவது இப்போ இந்த இலையை கட் பண்ணி விட்டுட்டு இதுக்கு நூலை கட்டி இதை நம்ம மேலே கொண்டு போய் சேர்க்கணும். அப்பதான் அது கரெக்டாக இருக்கும். இது ஒரு ரோஜா செடி பாருங்களேன், ஸ்டார் ரோஸ். அதுல வந்து சொரக்காய் பிடிச்சிருக்கு.
இங்க நிறைய ஆதிக்கம் செலுத்துறாங்க இந்த கொடி காய்கறிகள்லாம். தன்னாலே வளர்ந்த துளசி அந்த மாதிரி. இதுல வந்து ஒரு முள்ளு கத்திரிக்காய் செடி இருக்கு. வாங்க அந்த பக்கம் போய் காமிப்போம். முள்ளு கத்திரிக்காயில கத்திரிக்காய் காய்த்ததும் எண்ணெய் கத்திரிக்காய் செய்யணுங்க. கத்திரிக்காயெல்லாம் எனக்கு பிடிக்காதுன்னு சொல்றவங்க கூட அன்னைக்கு ஒரு நாள் செஞ்சிங்களே அதை செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரி ஒரு ருசியா வந்து இந்த முள்ளு கத்திரிக்காய் இருக்கும். நம்ம ஏன் இதெல்லாம் ட்ரை பண்றோம் அப்படின்னா அந்த ருசிக்காக தான். ஆனா இதுல கத்திரிக்காவே வரலங்க. பூ வருது, காய்க்குது, பிஞ்சு வருது, கொட்டுது, செடி நல்லா தான் இருக்கு, திருப்பி பூச்சி பிடிக்குது. ஒரு கத்திரிக்காய் வராதான்னு ஒரு பெரிய தொட்டியில வச்சுக்கிட்டு நானும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். பூ பூக்குது, ஆனா காய் வைக்கல. சரி நல்லா மழை பெய்யும்ல அப்பயாவது வருமா அப்படின்னு நான் யோசிக்கிறேன். இதை இப்படி வச்சுட்டு இது பாருங்களேன், சேப்பங்கிழங்கு தான். இதை நான் மாத்தி வச்சதை vlogல ஷேர் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். அவசியம் பிளேலிஸ்ட் செக் பண்ணி பாருங்க. இதுல வந்து கருப்பு கலர்ல கோடு போட்டு இது கஸ்தூரி மஞ்சளா கரு மஞ்சளா என்னன்னே தெரியல. ஆனா அந்த கருப்பு கலர் கோடு விழுந்தாலே இது சாப்பிட்ற மஞ்சள் கிடையாது, தன்னால வளருது. சரி சேப்பங்கிழங்கும் ஒரு 8 மாசம் வளர்க்கலாம், மஞ்சளையும் ஒரு 8 மாசம் வளர்க்கலாம். நம்மளுக்கு மஞ்சள் எது சேப்பங்கிழங்கு எதுன்னு அறுவடை பண்ணும்போது தெரியதான் போகுது. பிரிச்சுலாம் வைக்கிறதுக்கு எனக்கு இது இல்லை, சரி வளர்ந்துட்டு போகுது அப்படின்னு விட்டுட்டேன். ஏன்னா அந்த சேப்பங்கிழங்கு நல்லா வளர்ந்துட்டு இருக்கு பாத்தீங்களா. இதுல போய் எதுக்கு நம்ம வளர்ந்துட்டு வர மஞ்சளை போய் டப்பு டப்புன்னு புடுங்கிக்கிட்டு அங்க இருந்து காமிங்க. ஒரு கத்திரிக்காய் வந்திருக்கு பாருங்க ஃப்ரண்ட்ல, நாட்டு கத்திரிக்காய். இதோ கத்திரிக்காய்லாம் எனக்கு நாற்றுகளா வாங்கி வச்சது நல்லா வருது. இப்ப கூட ஒரு சூப்பரான கிளைமேட்டு, செம்மையான கிளைமேட்டு. கத்திரிக்காய் நாற்றுகளா வாங்கி வச்சும் நல்லா வருது. அதே தொட்டியில டிசம்பர் பூச்செடி வருது. இங்க பாருங்க டிசம்பர். இந்த டிசம்பர் ஒரு செடி கத்திரிக்காய்லாம் நல்லா வேணும்னா ஒரு தொட்டிக்கு ஒரு செடி தாங்க வைக்கணும். அதே மாதிரி கோவக்காய் இருக்கு பார்த்தீங்களா, இந்த கோவக்காய் காட்டுங்களேன். இது வந்து நம்ம கட்டிங்ஸ்ல இருந்து தான் வளர்க்கணும். அப்பதான் கோவக்காய் வந்து இனிக்கும். விதையில இருந்து வளர்த்தோம்னா கோவக்காய் வந்து கசக்கும். இது இவ்வளோ பெருசா போய் மேலெல்லாம் ஏறி எல்லாமே பண்ணிட்டு ஆனா ஒரு காய் கூட வரல. ஒரு மாசம் பார்ப்பேன், காயே வரலன்னா அது எல்லாத்தையும் அந்த கோவக்காயை நீக்கிட்டு வேற ஏதாவது நான் பிரயோஜனமா வளர்ப்பேன். கொத்தமல்லி அவசியம் முயற்சி பண்ணுங்க. ஒன்று போட்டு நல்லா வளர்ந்ததுனால நான் உங்களுக்கு காமிக்கிறேன். 5 தொட்டில போட்டு வச்சிருக்கேன் நான். ஸோ இது வந்து டாப்பியாக்கோ மரவள்ளி கிழங்கு. ஊருக்கு போலாங்க அந்த தடவை, முடிஞ்சா உங்களுக்கு அறுவடை பண்ணி ஷேர் பண்றேன். ஒரு கிழங்கு பார்த்தோம், இவ்வளோ பெருசு இருந்தது மண்ணுக்கு கீழே என்னோட கனவு தோட்டத்துல. இது வெண்டைக்காய். வெண்டைக்காய் நல்லா வருதா? அதுக்கு கீழேயே வெண்டைக்காய் நல்லா வருதாவா? சூப்பரா வருது. இங்க பாருங்க, இந்த மாதிரி ஒரு வெண்டைக்காய் செடி தாறு மரம் வந்துட்டு இருக்கு. அதுக்கு கீழே ஒரு முள்ளங்கி, அது வந்து நிழல்ல இருக்கிறதுனால ஒழுங்கா வரல போல இருக்கு. இங்கே அகைன் வெள்ளரி கொடி தான். இந்த வெள்ளரி கொடியிலலாம் எதுக்கு இத்தனை வச்சிருக்கோம் அப்படின்னா, ஒரு கொடி வருது பாத்தீங்களா, ஒரு பெண் பூ வரும். அதை வந்து நம்ம மகரந்த சேர்க்கை செஞ்சுட்டதும் அதுவே பெருசாகிட்டே இருக்கும். அடுத்த பூ வரத்துக்கு ரொம்ப நாள் ஆகும். அதனால நான் நிறைய விதைகள் வச்சு நிறைய வளர்க்குறேன். இப்போ என்ன தேடுறேன் அப்படின்னா, இதுல வந்து நான் ஒரு பெண் பூ வந்து மகரந்த சேர்க்கை செஞ்சேன். நான் எந்த செடியில எதை பண்றேனோ அதை வந்து டே பை டே நோட்டீஸ் பண்ணிட்டே இருப்பேன் ஒவ்வொரு நாளும். நான் உன்னை நேற்று அப்படி செஞ்சனே, நீ பெருசாயிட்டியா, இல்லை அழுகி போயிட்டியா, இல்லை திரும்பவும் உனக்கு சத்துக்கள் கொடுக்க வேண்டி வருமானு. இங்கே பாருங்க காராமணி, அந்த சைடும் காராமணி, இந்த சைடும் காராமணி. காராமணி வளர்ந்தா யாரு கூட ஷேர் பண்ண வேண்டியதான். இதுலயும் பூ வந்து நல்லா பிஞ்சு பிடிக்குது.
நாற்றா வச்ச கனகாம்பரம். நாற்றுனா விதையில இருந்து நாற்று பிடிங்கி வைப்போம் பார்த்தீங்களா, அந்த சிகப்பு கலர் கனகாம்பரம். இது பக்கத்துல பாருங்க, தொட்டியில சொரக்கா, திரும்பவும் சொரக்கா தான். இவ்வளோ சொரக்கா ஏன் வச்சேன் அப்படின்னா, ஏமாந்து போனவங்க விதை வந்து வாங்கி ஏமாந்து போவோம் பார்த்தீங்களா, நிறைய பேர்கிட்ட நிறையவே வராது, ஒன்று வரும் ஒன்று வராது. இந்த அண்ணா சொன்ன பார்த்தீங்களா, அவர்கிட்ட வாங்கி எல்லாமே எனக்கு வளர்ந்துருச்சு. அதனால தான் இவ்வளோ செடி ஆயிடுச்சு. இதுக்கு பின்னாடிலாம் ஃபுல்லாக வெண்டைக்காய், சிவப்பு வெண்டை, பச்சை வெண்டை, அகைன் சிவப்பு வெண்டை, இந்த மாதிரி நிறைய இருக்கு. இது பாருங்க அவரைக்காய், பார்க்கவே ஒரே ஜாலியா இருக்கு. என்னடா இது அக்டோபர் கிளைமேட் இப்போ சென்னையில வந்துடுச்சுன்னு அங்க கூட வருது பாருங்க. ஸோ இந்த செப்டம்பர் அக்டோபர்ல தான் இந்த அவரைக்காய்லாம் வரும். அவரைக்காய் அறுவடை எனக்கு வந்து ஒரு சிறப்பான அறுவடையா வாழ்க்கையில இருக்க போகுது. ஜூலைலலாம் நான் அவரைக்காய் வந்து பெருசானதை பார்த்ததே இல்லை. இப்போ நெக்ஸ்ட் மந்த் ஆகஸ்டா, ஆகஸ்ட்ல இன்னும் பெருசாச்சுன்னா எப்படி இருக்கும்ல. அவரைக்காய் நல்லா அறுவடை பண்ணி கருவாட்டு குழம்புலாம் போட்டு சூப்பரா நல்லா சமைச்சு சாப்பிடலாம்.